ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இப்போ மழை டைமாக இருக்குது, எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹாட் வாட்டர் போட்டு எல்லோரும் கொஞ்சம் தண்ணி ஆற வச்சு குடிங்க, அது கொஞ்சம் நல்லது. குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி கொடுங்க. Always be safe and be happy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நாக்குக்கு ருசியாக ஒரு காரசாரமான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோட கால். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அந்த வாட்னி இருக்கனால அந்த கருப்பாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ரிமூவ் நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும்.
ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச பின்னாடி அதை எடுத்து இப்படி ஒரு கத்தி வச்சு க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அந்த கருப்பாக இருக்கு இல்லையா, வாட்டி இருக்காங்கல்ல, அந்த வாட்டி இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து கருப்பாக படிஞ்சிருக்கும், அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அந்த வாட்டும் போது ஒரு சில ஹேர்லாம் வந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கும், சின்ன சின்னதாக, அதெல்லாமே வந்து நல்லாவே ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி எல்லா காலையுமே நல்லா வந்து கத்தி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து நமக்கு நல்லாவே ஈஸியாக சுத்தமாயிடும். நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன்.
பாருங்கள், இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு எடுத்திருக்கோம்.
ஒரு நார்மல் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து மிக்சியில் வந்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க கோர்ஸாக. அதோட தேவையான அளவு புதினா கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே 3 பழமான தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்து வச்சுக்கோங்க.
இது வந்து நம்ம இப்போ தாளிச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், கிராம்பு போட்டு தாளிச்சிடலாம்.
இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னாக்கா பெரிய வெங்காயத்துலேயும் தாளித்து விடலாம். 2 ஒரு மீடியம் சைஸான வெங்காயம் எடுத்து கட் பண்ணி நீங்கள் வதக்கி தாளிச்சிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் இருக்கனால சேர்த்து பண்ணியிருக்கேன். அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பலமான ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து 3 எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம கட் பண்ணி இதோடு சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போதே சேர்த்துட்டோன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமும் போட்டுக்கலாம் புதினா கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி இப்போ அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே மிளகு, ஜீரகம், கசகசா சேர்த்து அரைச்ச பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் அந்த ரேஷியோலேயே சேர்த்துக்கோங்க. கறி மசாலா தூள் வச்சுருந்தீங்கன்னா நம்ம அதில் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அது வந்து தனியாக மல்லித்தூள் சேர்க்கணும்னு தேவையில்லை. கறி மசாலா தூள் வச்சுருந்தீங்கன்னா அது மட்டுமே சேர்த்தா போதும். இப்போ அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்கால் வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஆட்டுக்கால்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். அப்போ வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வரும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இருக்கும். இது கூட நம்ம இப்போ கரம் மசாலா தூள் நீங்கள் வச்சுருந்தா போட்டுக்கோங்க. அதாவது பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்து அரைச்ச கரம் மசாலா தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு 9 விசிலுக்கு அப்புறம் நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோன்னா ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நான் ஆயில் இதுக்கு தான் கம்மியாக சேர்க்க சொன்னேன். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் நம்ம சேர்த்தோம். பாருங்கள் எவ்வளோ ஆயில் நிறையா தெரியுது பாருங்கள். அது அந்த கால்லேருந்தே நமக்கு ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். அதனால் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ வந்து தேங்காய் வந்து அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாம். அந்தளவு தான் நான் செஞ்சுருக்கேன். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை இன்னும் ஒரு விசில் வந்து நம்ம விட போகிறோம், தேங்காய் ஊற்றிருக்கனால. இல்லை அப்படின்னாக்கா சிம்லேயே வச்சு கூட நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் கால் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரே ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். பார்க்கும்போது ரொம்ப டெம்ட் ஆகுது. இப்போ நம்ம விசில் விட்டுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் வச்சுட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு நான். இப்போ பாருங்கள் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். நம்மளோட ஆட்டுக்கால் பாயா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ இது கூட தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் சேர்த்தோடனே நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்தோடையும் சாப்பிட்லாம், இட்லி தோசைலாம் கூடலாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து இடியாப்பம் பண்ணி அதோட வந்து ஆட்டுக்கால் பாயா வந்து அன்றைக்கி செஞ்சேன். இடியாப்ப ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புது வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.